விஜய் தொலைக்காட்சியின் டாப் தொகுப்பாளினி திவ்யதர்ஷினி. இவரை டிடி என ரசிகர்கள் செல்லமாக அழைப்பார்கள். காபி வித் டிடி நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமான இவர் தற்போது உடல்நிலை காரணமாக விஜய் டிவியில் எந்த ஒரு நிகழ்ச்சியையும் தொகுத்து வழங்கவில்லை. தொகுப்பாளினி டிடிக்கு கடந்த இரண்டாயிரத்து பதினாலாம் ஆண்டு தொழிலதிபர் ஒருவருடன் திருமணம் முடிந்தது. ஆனால் இருவருக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விவாகரத்து செய்து பிரிந்துவிட்டனர். விவாகரத்துக்கு பின் நடிப்பிலும் கவனம் செலுத்தி வரும் டிடி, தன்னால் பதினைந்து நிமிடத்திற்கு மேல் நிற்க முடியாத அளவிற்கு காலில் வலி இருக்கிறது என்று கூறியிருந்தார். அதனால் ஒரு சில படங்களில் புரமோஷன் நிகழ்ச்சிகளில் உட்கார்ந்தபடி நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி வருகிறார் டிடி. சில ஆண்டுகளாகவே டிடிக்கு விரைவில் இரண்டாம் திருமணம் என்ற செய்தி இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. அந்த வகையில் டிடியின் இன்ஸ்டா பதிவு ஒன்று இணையதளத்தில் கசிந்துள்ளது. பிரபல பாலிவுட் நடிகர் ரித்திக் ரோஷனை காதலிப்பதாகவும், அவரை திருமணம் செய்து கொள்ள எனக்கு ஓகே, அவருக்கு ஓகேவா என்று தெரியவில்லை என்ற ஒரு பதிவினை இன்ஸ்டாகிராம் பதிவில் போட்டிருந்தார். இந்த செய்தி இணையதளத்தில் பகிரப்பட்டு வரும் நிலையில் பலமுறை இதற்கான வதந்தி செய்திகளுக்கு டிடி மற்றும் அவரது சகோதரி பிரியதர்ஷினியும் விளக்கம் கொடுத்துள்ளதாக, அது எல்லாம் பார்த்து சிரிப்பாக வரும் என்று கூறியிருந்தார். அந்த மாப்பிள்ளை யாருப்பா, அவரை பார்க்க வேண்டும் என்று கூட டிடியின் சகோதரி கலாய்த்து பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல்களை தெரிந்து கொள்ள சினி ஜங்ஷனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.